இதுல ஒரு பூசாரி வத்தப்பா அவங்க வச்சு ஒரு அளவான கூடாரம் வச்சு உருவாக்கி தந்தவங்க. அதுக்கு பிறகு அந்த தெய்வத்தின் சித்தியை கொஞ்சம் கண்டு அதில் கொஞ்சம் மரம் கோயில்கள் கொஞ்சம் கட்டி உருவாக்கினாங்களான்னு சொன்னாங்க. வேல் வந்து இறங்கினாமன்னு சொன்னாங்க. வேல் வந்து இறங்குறாம நேரம் தான் பெருகலண்டு பேர் வந்து அங்கே கதிர்காமம் இப்படி அந்த இடத்துகள்ல இருந்து சாமி வந்து வேல் தரிசனமாகி இறங்குறாங்க.
ஆலமரத்தடியில படுத்திருந்த ஒரு ஆள், செட்டியார் ஒரு ஆள் தான் இதை கண்டு அந்த கோயில் அவர் கனவுல வந்து முருகனை வைக்கணும், அதையும் ஒரு முருகன் சொல்லி வச்சதும் அதில் கதிர் வழின்னு சொல்லி அந்த நெல் கதிரால வரவேற்பு செய்தார்.
கதிர் வந்து விழுந்தாங்க. செயல் தானே ஒரு கதிர் துண்டு தானே வந்து விழுந்தது.
பிறகு அந்த கன்னி மன்னன் வந்து இந்த கோயிலுக்குரிய இதெல்லாம் செய்து சந்தோஷப்பட்டு இதை இந்த இதோட இந்த இதையும் ஒரு சின்ன கதிர்காமம் மாதிரியே உருவாக்கினாங்க.
உருவாக்கி அடுத்ததாவது அவங்க வேல் வச்சு சாமி சாமி கும்பிட்றான். மாவெல்லாம் புரட்டி தேன்கள் வெட்டி வச்சு அதுல மாவிளக்கு வச்சு விளக்கு வச்சு உருவாகப்பட்டவனு மர எல்லா மக்களும் கொஞ்சம் கும்பிடக்குள்ள நோய் புணிகள் சகலதும் ஒரு தொழிற்துறைகள் இதுகள் ஏதோ ஏதோ நோய் புணிகள் எல்லாம் கொஞ்சம் விட்டு விலகி ஓரளவுக்கு சரியாகிக்குவோம்.
மாவிளக்கு
அதான் பெருகலன்றதுக்கு பெருகலன்றதை உருவாகப்பட்டு என்னட்ட சொன்னாங்க.